வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற முத்திரையின் பெயர் சூன்ய முத்திரை. நம்மளால் சில பேர் கூட பேச முடியலையா, சரியாக பேச்சு திறன் இல்லை. நம்மளுக்கு இங்கே ஒரு சக்கரா இருக்குது உடம்புல. வந்து என்ன எப்படி நம்மளுக்கு இரத்த குழாய்கள் ரத்தத்தையோ இல்லை ரத்தத்தின் மூலமாக ஆக்சிஜனையும் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி உடம்புல வந்து நம்மளுக்கு ஒரு சூக்ஷ்ம சரீரம் இருக்குது. அதில் வந்து மெரிடியன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு நாளங்கள் போகுது. அந்த நாளங்கள் வந்து உடம்புல ஒரு 7 இடத்துல கூடி அதிகப்படியான சக்தியை அதில் சுழலும். அது ஓர்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு புனல் மாதிரி இருக்கும், ஒரு 2 பக்கமும், முன் பக்கமும் பின் பக்கமுமா. அதில் வந்து கீழேருந்து ஆரம்பித்தேன்னா மூலாதார சக்கரா, அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானம். சுவாதிஷ்டானம் சக்கர மூலாதாரம் தான் மெயின், நம்ம ரூட் சக்கரான்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அது உடம்போட ஆதாரத்துக்கு காரணம். அது என்ன, எலும்பு, தசைகள், அது எல்லாத்தையும் பண்ணுறது. அப்புறம் சைக்கலாஜிக்கல் ஃபங்க்ஷன் இருக்குது. வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள், வாழ்க்கையை நல்லா வாழணும், அந்த ஃபங்க்ஷனு அதுவும் அதுக்கு இருக்குது. அடுத்தது சுவாதிஷ்டானம், இது இனவிருத்திக்கான இது. இங்கே மணிப்பூரகம், அதை வந்து நெருப்பு மூலகம்னு சொல்லுவாங்க. நெருப்பு மூலகத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, அதாவது நம்மளுடைய டைஜஸ்டிவ் பவர், அது எல்லாத்துக்கும் மணிப்பூரகம் முடிஞ்சோன்னே இங்கே அனாகட்டம்ன்றது இருதய சக்கரம் இருக்கிறது. இது உள்ளார இருக்கிற அந்த உறுப்புகளுக்கு சக்தி தருவதோடு அன்பு, அந்த மாதிரி நல்ல இயற்கையான நல்ல குணங்களுக்கு குட்வில், அதெல்லாம் நல்லா செய்யறதுக்கு இது காரணம். இந்த மணிப்பூரகம் சக்கரம் சொன்னேன் இல்லையா, இது வந்து லோவர் எமோஷன்ஸுக்கு, அதாவது கோபம், பயம், ஆத்திரம், அகங்காரம் எல்லாத்துக்கும் இந்த மணிப்பூரக சக்கரம். இதை ஹீல் பண்ணோம்னா, இதை நம்ம வந்து சரி பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த உணர்வுகள்லாம் போயிடும். இந்த இப்போ ஆக்சுவலாக நான் சொல்ல வந்தது தொண்டையை பற்றி. தொண்டையில் ஒரு சக்கரை இருக்குது, த்ரோட் சக்கரா. இது என்ன விசுத்தி சக்கரான்னு பேர். இது எதுக்கு பயன்படுதுன்னா, மற்றவங்களோட தொடர்பு கொள்ள, கம்யூனிகேஷனுக்கு இது உதவும், பேச்சு திறனுக்கு உதவும், நல்லா பேசுகிறதுக்கும் உதவும். அதுக்கப்புறம் தான் இங்கே ஆக்ஞா சக்கரா, will power, நம்ம எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவுது. அப்புறம் இங்கே ஃபோர்ஹெட் சக்கராவும் இருக்குது. இந்த இடத்துல மேலே க்ரௌன் சக்கரான்னு சொல்லுவோம். இது வந்து சகசிராரான்னு சொல்லுவாங்க. அதாவது 1000 இதழ் உள்ள ஒரு தாமரை மாதிரி இருக்குது. நான் இப்போ வந்தது சூன்ய முத்திரையை பற்றி சொல்கிறதுக்கு. சூன்ய முத்திரை வந்து நம்மளது தொண்டைக்கான முத்திரை பேச்சுத்திறனையும் கொடுக்கும். கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் ஆகணும், பேச்சுத்திறன் வளரணுமா, சூன்ய முத்திரைக்கு பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நடுவிரல் வந்து ஆகாசத்தை குறிக்குது. ஆகாசத்தை இப்படி மடித்து கட்டை விரலால் வச்சுட்டு இந்த முத்திரையை நம்ம கால் மேலே வச்சுக்கலாம். முட்டி மேலே வச்சுக்கிட்டு முதல்ல ஆழ்ந்த மூச்சு விடணும், அதுக்கப்புறம் நார்மலான மூச்சை விடலாம். இந்த முத்திரையை பண்ணுறதால நம்மளுக்கு வந்து காதுகளுக்கு கேட்கும் திறன் அதிகமாகும். சில பேருக்கு சில காரணங்களால் ஹியரிங் லாஸ் இருக்கு இல்லையா, கேட்குற திறன் குறையுது இல்லையா, அவங்களுக்கு இதை அதிகப்படுத்துறதுக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் காதில் சில பேருக்கு சத்தம் கேட்கும், பஸ்ஸிங், அதாவது ஒரு இயர் ட்ரம் இருக்குது, அந்த ரெண்டு பக்கத்துலேயும் இருக்கிற ப்ரெஷர் சரியாக இல்லாததால் சில பேருக்கு காதில் ஒரு பஸ்ஸிங் சவுண்ட் கேட்கும், டினிட்டஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த டினிட்டஸையும் இது குறைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, மன அழுத்தம், பயம், மன உளைச்சல், எரிச்சல், ஆத்திரம், இது எல்லாத்தையும் இந்த சூன்ய முத்திரை செஞ்சோம்னா எல்லாமே வெட்டிடும். சூன்யம் தானே, ஆரம்பமும் முடிவும் எல்லாமே நம்மளுக்கு சூன்யத்தில் தானே ஆரம்பிக்குது. இது ஒரு ஹைலி பவர்ஃபுல் என்ன சொல்கிறது, ஸ்பிரிச்சுவல் முத்ரான்னு சொல்லலாம். நம்மளை வந்து ஒரு வெற்றிடத்துக்கு கொண்டு போகிறதால மனசில் இருக்க அந்த தீய எண்ணங்கள், அந்த கீழ் உணர்வுகள் எல்லாமே குறையும். இந்த சூன்ய முத்திரை பண்ணுறது இது மாத்திரம் இல்லாமல் இந்த கைகளுக்கு வலு கொடுக்குது. இது மோட்டார் ஃபங்க்ஷன், சென்சரி ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க. உணர்ச்சிகளையும் பண்ணுது, இது வந்து கைகளை வேலை செய்யறதுக்கும் உதவுது. இவ்வளோ பலன்கள் தர சூன்ய முத்திரையை செஞ்சு பார்க்கலாம். நடுவிரலை மடித்து அதை மேலே கட்டை விரலை வச்சு மற்ற மூன்று விரலையும் நீட்டி வச்சுக்கிட்டு முட்டி மேலே வச்சுட்டு பண்ணுங்கள். சூன்ய முத்திரையை வந்து நம்மளுக்கு பேச்சுத்திறன் உண்டாக்கும். எல்லாருக்கூடையும் நம்ம சந்தோஷமாக பேசி பழகி வாழ்க்கையை இனிதாக வாழலாம்.